நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாரையும் நான் வந்து ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போகட்டா? இது என்ன காயின்னு பார்க்குறீங்களா? சம்பக்கா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? சம்பக்கா அதுதான் இது. வாட்டர் ஆப்பிள், ரெட் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் ஆப்பிள் அப்படின்னு, ஸ்மால் ரெட் ஆப்பிள் அப்படின்னு ஊட்டிலலாம் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நாகர்கோவில், கருங்கல் அந்த மாதிரி பகுதிகளில் இது அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இதை சாப்பிட்ருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள் நம்ம கமெண்ட்டில். இதில் 4 வகையான அந்த சீடு மாதிரி இருக்கும். இதை பிரித்து சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் தரக்கூடியது. கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. வாங்க வாங்க நம்ம மிட்டாய் கடைக்கு போகலாமா? நம்ம சிநேகித கூட்டங்கள்லேருந்து நம்ம அன்பு சகோதரர் ஒருத்தர் நமக்கு நிறைய பாரம்பரிய வகை சுவையிலான மிட்டாய் வகைகளை நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பற்றி தான் உங்களுக்கு காட்ட ஆசைப்படுறேன். நான் பெற்ற இன்பத்தை உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டேன் நான். பாருங்கள், நம்ம வீட்டில் இப்போ கடையே வச்சுருக்குறோம். மாடர்ன் டைம்ஸில் உள்ள மிட்டாய் வகைகளையும் பார்க்கலாம், ஸ்வீட்ஸை பார்க்கலாம். அவ்வளவு அளவு கடந்த பாசம் அந்த சகோதரர் எங்கள் எல்லார் மேலேயும். பாருங்கள், இந்த பாக்ஸ்லேருந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இதில் வந்து வெரைட்டிஸான மிட்டாய் வகைகளை நம்ம பார்க்க முடியும். நீங்கள் எல்லாரும் சின்ன பிள்ளையில இதை மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். தேன் மிட்டாய், அப்புறம் இந்த சக்கரை மிட்டாய், இது நேந்திரங்காய், இதெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்குறோம்ல, சிப்ஸ் வந்து சாப்பிட்ருக்குறோம். அதை மாதிரி இது வந்து மைசூர் பாக்கு, அல்வா, அதுக்கப்புறம் தேன் மிட்டாய், சக்கரை மிட்டாய், சூட மிட்டாய் இல்லையா? இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச பேரெல்லாம் அந்த கமெண்ட்டில் போடுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச பேரெல்லாம் சொல்கிறேன். இது வந்து சம்பக்கா, அப்புறம் இது வந்து இந்த நம்ம கல்கோனா கமர்கட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதோடு சேர்ந்தது. இது வந்து சோன் பப்டி, அப்புறம் வந்து குச்சி மிட்டாய் மாதிரி, அப்புறம் இலந்த அடை, ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிட்ருப்போம். நமக்கு இண்டிபெண்டன்ஸ் டேனா ஸ்கூலில் உடனே ஆரஞ்சு மிட்டாய் தான் கொடுப்பாங்க. இது குச்சி மிட்டாய். நம்ம எல்லாருமே சின்ன பிள்ளையில இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருப்போம். அப்புறம் ஸ்பெஷலானது இலந்தை அடை. இது எல்லாரும் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து அந்த நாளில் வந்து நம்ம 5 பைசா 10 பைசான்னு வாங்கி சாப்பிட்ருப்போம். அந்த 90ஸில் உள்ள 80ஸில் உள்ள கிட்ஸுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் நீங்கள் ஒருவேளை 80s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் போடுங்க, இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு. 80ஸ்க்கு முன்னால் உள்ளவங்களும் அதிகமாக சாப்பிட்ருப்பீங்க இதை மாதிரி. 70s 60ஸில் உள்ளவங்களும் அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா. இப்போ இதெல்லாம் நான் பேக்கெட்ஸாக உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன் நான். இப்போ நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி நான் காட்ட ஆசைப்படுறேன். எனக்கு இந்த ஒரு சில மிட்டாய் வகைகள் எனக்கு பேர் தெரியலை, நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் கீ மைசூர் பாக்கு, சோன் பப்டி, இலந்தை அடை, சிப்ஸு. நாங்கள் இப்போ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டோம். நாங்கள் எல்லோரும் இப்போ சாப்பிட போகிறோம். அதான் நாங்கள் கிட்டத்தட்ட எல்லோரும் இப்போ வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. இதை பார்க்குறதுக்கே சொல்லுவாங்க இல்லையா, பாரம்பரியத்தின் பொக்கிஷம்.
மைசூர் பாக்கு, நம்மளோட சோன் பப்படி, இழந்த அடை, இது இருக்குதே
பாருங்க, கவனிங்க.
கன்னியாகுமரி
நேந்திரம் சிப்ஸ், நம்மளோட தேன் மிட்டாய்,
தேன் மிட்டாய்.
இங்க பாருங்க,
சூப்பரா.
புளி மிட்டாய், இதான் கயிறு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. இது சூட மிட்டாய், அதோட சேர்ந்துருக்கு.
இங்க பாருங்க,
இது ஜவ்வு மிட்டாய், இது ஆரஞ்சு மிட்டாய், இது நம்ம அருமையான குச்சி மிட்டாய்.
அவங்கள கம்மி.
இங்கே நிற்கிறது புளி மிட்டாய்.
சூப்பரா இருக்குல்ல? என்ன எடுக்கிறீங்க? ஐயோ, நல்லா இருக்கு விளையாடுறதுக்கு தான். பிள்ளைங்க அப்போ விளையாடும். எல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் குழந்தைன்னு நினச்சிட்டாங்க.
அது பண்ணி.
பாருங்க, சவுதியில இந்த மாதிரி பார்க்கறது உங்களுக்கு அபூர்வமாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி.
சூப்பர்.
பார்த்தீங்களா, நம்ம சகோதரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க மிட்டாய் பற்றி. அவங்களுக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பிங்க. அவங்க இழந்த எடையை ரொம்ப அழகாக சாப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரி இந்த சக்கரை மிட்டாய் எடுத்து இந்த நூலெல்லாம் சுற்றி விளையாண்டு பார்த்தோம் நாங்கள். ரொம்ப என்ஜாய் பண்ணோம் நாங்கள். உங்களுக்கு இந்த பழமையெல்லாம் நினைவில் வருகிறதா? இங்கே பாருங்கள், நம்ம மாஸ்டர் ஹீரோ வந்துட்டார். இவர் கூட என்ஜாய் பண்ணுறாரு பாருங்கள். இவர் வந்து பழமைவாதி இல்லை, ஆனால் இந்த பாரம்பரிய சுவை மிக்க இந்த மிட்டாயை எடுத்து அவர் ரசித்து எப்படி சாப்பிட்றாருன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம உங்களுக்கு சொல்கிறேன், நாட்டின் சுவை ஒவ்வொரு துளியிலையும் நம்ம உணர முடியும். பாரம்பரியத்தின் பொக்கிஷம் மிட்டாயின் முத்துக்கள்.